பனைமரமும் கொடியும் ஐப்பசி கார்த்திகை அடைமழை பெய்து ஓய்ந்தது. மார்கழியில் கொடி ஒன்று முளைத்த வேகத்தில் பக்கத்தில் உள்ள பனைமரத்தின் மேல் பற்றி படர்ந்து வளைந்து வளைந்து மேலே சென்று ஓங்கி படர்ந்தது. தை மாதத்தில் பனைமரத்து மட்டைகளையும் ஒரு சுற்றுச் சுற்றி மேலும் வளைந்து வளர்ந்து தொங்கியது. அப்போது அது பனைமரத்தை பார்த்து, ஏ பனைமரமே, பனைமரமே, இருபத்தி ஐந்து வருடமாக நீ என்ன வளர்ந்திருக்கிறாய்? என்னாப்பர், இருபத்தைந்து நாளிலே உனக்கு மேலே வளர்ந்து விட்டேன் என்று திமிராக சிரித்தது. கொடியின் செருக்கைக் கண்ட பனைமரம் எதுவும் சொல்லாமல் மனதிற்குள் சிரித்துக்கொண்டு சும்மா இருந்து விட்டது. அடுத்து வந்த பங்குனி சித்திரை மாதங்களில் அந்த கொடி வாடிப்போய் தலை சாய்ந்து கீழே விழத் தொடங்கியது. கடைசியில் பனைமரத்தை நிமிர்ந்து கூட பார்க்க முடியாமல் இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போயிற்று. இதை பற்றி சிறிதும் கவலையில்லாமல் முன் போலவே நிமிர்ந்து நின்று கொண்டிருந்தது பனைமரம். ஆற்றலும் அறிவும் உடையவர் எப்போதும் ஒரே தன்மையாக இருப்பர். மற்றவர் எப்படி விரைந்து வளர்கிறார்களோ அப்படியே தளர்வர் என்று எண்ணி தனி பனைமரம் அப்போது மனதுக்குள் சிரித்தது.